எப்படி நமக்கு மார்க் போச்சு ஒரு ஒரு ஃபைவ் மார்க்கும் ஃபோர் பேஜஸ்க்கு எழுதணுமே டுவெண்ட்டி மார்க்ஸ் எல்லாமே எயிட் எயிட் பேஜஸ்க்கு எழுதியிருக்கோமே ஃபிஃப்டின் மார்க்ஸ் எல்லாம் அஞ்சு மேக்ஸ் எப்படி மார்க் குறைஞ்சுது அக்கா ஆமாக்கா ஏன் பொண்ணுதாக்கா ரெண்டாவதான் வந்துருக்கா இப்போ தான் பிரின்சிபல் ஃபோன் பண்ணி சொன்னாரு ரொம்ப சந்தோஷமா இருக்குக்கா ம் தேங்க்ஸ்க்கா தேங்க்ஸ்க்கா அக்கா உங்க பையன் என்ன மார்க் எடுத்திருக்காரு ஓ இன்னும் பார்க்கலையா பார்த்தது எனக்கு ஃபோன் பண்ணுங்க ஆ சரிக்கா வச்சுட்டுமா அச்சுமா இன்னைக்கு அம்மா உனக்கு பிடிச்சது எல்லாம் சமைச்சு தர நீ சந்தோஷமா சாப்பிடணும் எனக்கு எதுவும் வேண்டாம் டேய் நீ எடுத்த மார்க்குக்கு ஊரே உன்னை பாராட்டுறாங்க அம்மா நான் ஒன்றும் செஞ்சு தர மாட்டேனா என்னெல்லாம் பிடிக்கும்னு சொல்லு அத்தனையும் லிஸ்ட் போட்டு சமைச்சு தரேன் புரிஞ்சுக்கமா எனக்கு எதுவும் வேண்டாம் எனக்கு சாப்பிடுற மைண்ட் செட்டே இல்ல ஏஞ்சு போமா ஏன்டா இப்படி கோமா பேசுற எல்லாமே இந்த சங்கீதாவால தாமா சங்கீதாவா அவ என்னமா பண்ணா இந்த சங்கீதா சனியா எங்க இருந்து வந்தானே தெரியல லாஸ்ட் மினிட்ல வந்து என்ன செகண்ட் ரேங்க் தள்ளி விட்டாமா எப்பமே நான் தானமா ஃபர்ஸ்ட் வருவேன் என்னால இத ஏத்துக்கவே முடியலமா ஐயோ நான் எதுல ரெண்டு மார்க் தாமா எப்படி மிஸ் ஆச்சனே தெரியலமா செல்லக்குட்டி நீ எடுத்ததே நல்ல மார்க் தான்டா இத பாரு படிப்புல போட்டி இருக்கலாம் பொறாம இருக்க கூடாது விடு அடுத்த எக்ஸாம்ல விட்ட மார்க்க புடிச்சிர போற தான்மா நீ சொல்றது நான் விட்ட மார்க்க பிடிக்கணும்னா நான் ஒரு நாள் கூட விடாம படிக்கணும் இல்லையா இப்பவே போய் நான் புக்கில் இருக்கிற எல்லாத்தையும் மனப்பாடம் பண்றேன் எப்படி அவன் ஃபர்ஸ்ட் வரான்னு நான் பாக்குறேன் இப்பதான் எக்ஸாமே முடிஞ்சிருக்கு மறுபடியும் படிக்க போறேன்றா ஓகே நமக்கு சமையல் வேலை மிச்சம் யார் அந்த ஐயோ பாடக்கூடாதுல காப்பி ரைட்ஸ் நான் தான் அந்த பாதி டேய் ரிசல்ட் என்னாச்சு மா யாருக்குமே பேப்பர் திருத்தல திருத்தலா

யா என்ன பாத்தாய் என்னது ஃபெயில் அம்மா உங்களுக்கு எல்லாம் உரிமை இருக்குமா என்ன அடிக்கலாம் வெட்டலாம் இங்கே போட்டு கொல்லலாம் நான் ஏன் மூணு கேட்கணுமா நீங்க ஏன் இந்த எக்ஸாம் அதுக்கு முன்னாடி உங்களுக்கு செம்ம உங்களை யார நைட் எல்லாம் வெண்ணிகாச்ச உங்க தூங்காம அப்படியே எக்ஸாம் एग्जामவலுக்கு போய் தரவலி வந்துச்சுமா அதான் அப்ப ரெண்டாவது ரெண்டாவது வந்து எல்லாமே பச்சமா. எல்லாமே வேற சப்ஜெக்ட் பச்சின் பேடா அப்ப மூணாவது காரமே நீங்கதானமா நானா எத்தனை தடவை சொல்லிருக்கேன். பொங்கல போட்டு காலையில एग्जामக்கு அனுப்பாதீங்கன்னு தூங்கிட்டேன்